தற்கால தமிழ்நாட்டு வரலாற்றின் துவக்கம். போர்ச்சுகலின் தலை சிறந்த மாலுமியான வாஸ்கோடகாமா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மூன்று வர்த்தக கப்பல்களுடன் மேற்கு கடற்கரை பகுதியில் உள்ள கள்ளிக்கோட்டையை வந்தடைந்தார். அப்போது அப்பகுதியின் அதிபராக இருந்தவர் சாமரின் என்ற பட்டப்பெயரை கொண்ட இந்து மன்னர் ஆவார். அவர் வருகை தந்த வர்த்தக விருந்தினரை வரவேற்று வேண்டிய உதவிகளை செய்தார். அது மட்டுமல்ல, போர்ச்சுகீசியர் மேற்கு கடற்கரை பகுதியில் பண்டகசாலை கட்டிக்கொள்ளவும் அனுமதி அளித்தார். வாஸ்கோடகாமா கப்பல்கள் நிறைய வாசனை திரவியங்களையும் பொருட்களையும் நிரப்பிக்கொண்டு தாய்நாடு திரும்பினார். பின்னர் அவர் இருமுறை கள்ளிக்கோட்டைக்கு வந்து திரும்பினார். வாஸ்கோடகாமாவின் கள்ளிக்கோட்டை வருகை அண்டை பகுதியான தமிழ்நாட்டின் வரலாற்றில் புதிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது. இந்நிகழ்வை தற்கால தமிழ்நாட்டு வரலாற்றின் துவக்கம் எனலாம். சில ஆசிரியர்கள் இந்தியா விடுதலை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியை தற்கால தமிழகத்தின் துவக்கமாக கருது.